ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றான பாண்டி நாட்டு திருப்பதி திருக்கோட்டியூர் என்னும் திவ்ய தேசம் தொண்ணூற்றி மூன்றாவது திவ்ய தேசம். அங்கே மூலவர் உரக மெல்லனையான், தாயார் திருநாமம் திருமாமகள் நாச்சியார். பெரியாழ்வார் திருமொழியில நாவகாரியம் என்னும் சொல்லும்படியான பதினோரு பாசுரம் அருளி செய்த பாசுரம். அந்த பதினோரு பாசுரத்தில் இன்று முதல் பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நவகாரியம் சொல்லில்லாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். நவகாரியம் சொல்லில்லாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். தேவகாரியம் செய்து வேதம் பயந்துவார் திருக்கோட்டியோர். மூவர் காரியம் மும் திருத்தும் முதல்வனை சிந்தியாத. மூவர் காரியம் மும் திருத்தும் முதல்வனை சிந்தியாத. பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான்களோ. பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான்களோ. நாவகாரியம் சொல்லில்லாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார் தெரிவிச்சாரு. நாவுக்கு அகாரியமான காரியங்களை இன்சொல் வன்சொல்னு ரெண்டு இருக்குது. இன்சொல்னா இனிமையான வார்த்தைகள், வன்சொல்னா கடுமையான வார்த்தை. நவகாரியம் சொல்லில்லாதவர் நாவுக்கு மீறிய பேச்சுகளை பேசக்கூடாது, அது வன் சொல், கடுமையான சொற்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று திருவள்ளுவர் தெரிவிக்கிறாரு. பழம் இருக்கு யாருன்னா காய் சாப்பிடுவாங்களா? அது மாதிரி நல்ல வார்த்தை நல்லதுன்னு ஒன்று இருக்குது, கெட்டதுன்னு ஒன்று இருக்குது. நல்ல வார்த்தை இருக்க கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. அப்படி பேசக்கூடியவர்களை ஆழ்வார் என்ன தெரிவிக்கிறார்னா, நாவகாரியம் சொல்லில்லாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். விருந்தோம்பல்னா உணவு படைக்கிறது, ஒருத்தரை கூப்பிட்டு வர வச்சு அவங்களுக்கு அறுசுவையான உணவு படைத்து அவங்கள சாப்பிட வச்சு உபசரிக்கிறது, அது விருந்தோம்பல்னு பேர்.
நாவுக்கு அகாரியமான காரியங்களை ஒருவர் யார் பேசாத இருக்கிறாங்களோ அவங்கள நாள்தோறும் ஒருத்தர் ஒருத்தர் நட்பாக இருக்கிறாங்கன்னா அவங்க மனசில் நினைவில் எப்போதும் நீங்காத இடம் பெற்றிருப்பார் தெரிவிக்கிறார். நாவுக்கு அகாரியமான காரியங்களை யார் ஒரு பேசாது இரு இருக்கிறார்களோ அவங்களுக்கு விருந்தோம்பலுக்கு சமம். நாவகாரியம் சொல்லிலாதவர் நாள்தோறும் விருந்தோம்புவார். நல்ல மனுஷியா, நல்லா இன்னும் பேசினா கொஞ்ச நேரம் கேட்கலாமான்னு இருக்குது. அப்பேற்பட்ட மனுஷன், தெய்வத்தன்மை வாழ்ந்த மனுஷன் அப்படி அப்படி தெரிவிப்பாங்க. ஒருத்தன் பேசுகிறான்னா வரான்டா அருவு கேஸு, அவன் அரு அருன்னா இருப்பான்டா, அவனோட பேச்சே வச்சிருக்கக்கூடாதுடா, ஏந்து பொண்ணு சொல்லுவாங்க. மனுஷால அந்த மாதிரி இரு வகை இருக்கிறாங்க. அப்படி நல்ல வார்த்தைகளை அக நாவுக்கு அகாரியமான மீறிய காரியங்களை பேசாத ஒருவர் இருக்கிறாரோ அவர்களை நாள்தோறும் நினைப்பார்கள்னு சொல்றார். தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர். திருக்கோட்டியூர், கோட்டியூர் தான் ஆழ்வார் பாடுகிறார். கோஷ்டியூர் இல்லை, கோஷ்டினா இசு வரக்கூடாது. திருக்கோட்டியூர். இரண்யனுக்கு எது யாருன்னா நாராயணன், நாராயணனுக்கு யார் எதிர்னா இரண்யன். அப்போ இரண்யனை அழிக்கணும், அதுக்குண்டான உபாயத்தை தேடணும். அதற்காக வேண்டி தேவர்கள் இந்திரன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் பிரம்மா, சிவன், விஷ்ணு, முப்பத்து முக்கோடி தேவர்கள் அனைவரும் திருக்கோட்டியூரில் ஒன்று கூடி இரண்யனை எப்படி அழிக்கலாம், எப்படி சம்மாரம் செய்யலாம் என்ற ஆலோசனை போட்டு கூடின இடம் திருக்கோட்டியூர். அங்கே தேவர்கள்லாம் கூட கூடினதால திருக்கோஷ்டியூர், கோஷ்டியாக கொடுத்ததுனால அது இஷ்யூ வரக்கூடாது தான் வரக்கூடாதுன்னு தெரிவிக்கிறதுனால பெரியாழ்வார் தூய தமிழில் திருக்கோட்டியூர்னு சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட திருக்கோட்டியூரில் தேவகாரியம், நாவகாரியம், தேவகாரியம், மூவர் காரியம், பாவகாரியம், நாலு காரியம் இது. இப்போ நாவுக்கு அகாரியமான காரியங்களை பேசாதீர்களோன்னு தினந்தோறும் நினைப்போம். அப்போ மூவர் காரியமும் தே வேத தேவகாரியம் செய்து, தேவகாரியம்னா நல்ல காரியங்கள், ஒரு கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, நாலு பேருக்கு ஏழைகள் உதவுறது, அன்னதானம் பண்ணுறது, அப்படி வேதங்களை படிக்கிறது, பஜனை செய்கிறது, இது மாலை தொடுக்கிறது, கோயில் கட்டுறது, அது மாதிரி நல்ல காரியங்கள்லாம் தேவகாரியத்துக்கு சமம். தேவகாரியம் செய்து வேதம், ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், நான்கு வேதங்களை அங்கே சொல்லக்கூடிய ஊர் திருக்கோட்டியூர். தேவகாரியம் செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர். வேதங்களை முறையா பயின்று படி படித்து சொல்லக்கூடிய ஊர் எதுனா திருக்கோட்டியூர் தெரிவிக்கிறார். வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர் மூவர் காரியமும் திருத்தும். நாவகாரியம், தேவகாரியம், மூவர் காரியம் சொன்னார். அந்த மூவர் காரியம்னா என்னன்னா அந்த மூணு பேர் யாரு? மூவர் காரியமும் திருத்தும், மூவர் காரியமும் அது எல்லாம் அடங்கி போச்சு. மூணு பேர் காரியமும் திருத்தும் முதல்வன். முதல்வன்னா யாரு? நாராயணன், முழு முதற்கடவுள். இந்த உலகத்தை பையரவினனை பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி. உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினான் நான்முகனை வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவனை பள்ளியானேன்னு சொன்னார். ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறகுதுன்னா அந்த ஈன்ற தாய் தான் அம்மா. மற்றதெல்லாம் தாய் உருவில் இருக்கலாம், சித்தி, பெரியாம்மா, நடாமா அப்படி பெ தாய் உருவில் இருந்தாலும் பெற்ற தாய் தான் அந்த குழந்தைக்கு அம்மா. அது மாதிரி உலகத்தை பையர வினனை அரவணா பாம்பு பையர வினனை பார்க்கடலில் பள்ளி கொள்ளக்கூடிய எம்பெருமான் தன் உந்தியில் தாமரை தோற்றுவித்து தாமரையில் பிரம்மா படைத்து உலகத்தை சிருஷ்டி பண்ணக்கூடிய படைக்கும் கடவுளாகிய நாராயண எம்பெருமான் தான் முழு முதற்கடவுள்னு தெரிவிக்கிறார். மூவர் காரியமும் திருத்தும். மூவர் காரியம்னா யார்? ஒரு காலத்தில் முதல் யுகத்தில் கிரேதா, திரேதா, துவாபரி, கலியுகம், நாலு நாலு யுகம். இந்த நாலு யுகத்தில் முதல் யுகம் கிரேதா யுகம், ரெண்டாவது துவாபர யுகம், மூன்றாவது கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம். அந்த முதல் ரெண்டு யுகத்தில் கிரேதாவிலும் திரேதா யுகத்திலையும் இந்திரனை ஒரு வழிபாடு வச்சுருந்தாங்க. இந்திரன், பிரம்மா, சிவன், இந்த மூணு பேர். மூணு பேர் காரியத்தை திருத்தக்கூடியவர் யாருன்னா நாலாவதாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான் நாராயணன். அந்த ரெண்டு யுகத்திலையும் இந்திர வழிபாடு வச்சிருந்தாங்க. அந்த கண்ணன் துவாபர யுகத்தில் கண்ணன் பிறந்த பிற்பாடு இந்திர விழா நிறுத்தப்பட்டது. அது தனி கதை, கொன்றமேந்தி குளிர்மழை காத்துன்னு அது தனி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இந்த மூவர் காரியமும் திருத்தும் இந்திரனுடைய செயல்களையும் பிரம்மானுடைய செயல்களையும் சிவனுடைய செயல்களையும் திருத்தி பணி கொள்ளக்கூடிய நான்காவதா யாருன்னா எம்பெருமான் நாராயணன். அந்த நாராயணன் தான் முழு முதற் கடவுள்னு பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை சிந்தியாத. அப்பேற்பட்ட முதல்வனாக இருக்கக்கூடிய பெருமானை யாரும் நினைக்கிறது கிடையாது, சிந்திக்கிறதும் கிடையாது.
மூவுலகு உண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரிவிக்கிறார். மூன்று உலகத்தையும் உண்டு உமிழ்ந்து படைக்கக்கூடிய எம்பெருமானுடைய முதல்வனை சிந்தியார். இங்க முதல்வன் தெரிவிக்கிறார் தொண்டரடிப்பொடி. பாறை உண்டு பாருமிழ்ந்து பாரளந்து பாறையாண்ட திருமங்கையாழ்வார் தெரிவிக்கிறார். அடுத்ததா ஒத்தை விடையனும் நான் முகனும் உன்னை அறியா பெருமையோடே. ஒற்றை விடையன்னா மாடு, எருது மாடு வாகனமாவுடைய சிவபெருமான். ஒற்றை விடையனும் படைக்க படைப்பு கடவுளான நான் முகனும் உன்னை அறியா பெருமையோடே. நாராயணனை பற்றி புரியல, தெரியாதவங்க அவங்க. உன்னை அறியா பெருமையோடே முற்ற உலகெல்லாம் இந்த அதல சுதல விதல தராதல விண்ணுலகம் மண்ணுலகம் பூலோகம் சொர்ணலோகம் பிரம்மலோகம் அப்படி சொல்லும்படியான ஈரேழு பதினான்கு உலகத்துக்கு இறைவனாயிருக்கூடிய பெருமான். முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாயே. மூன்று எழுத்துன்னா நா ர நா. நாரணா எப்போது வையத்தை நிலை பெற்றிருக்கும்படியான அவதார நில நாராயணன். நாரணாம் மூன்றெழுத்தாய முதல்வனைய முதல்வன் தெரிவிக்கிறார். மூ உலகு உண்டும் என்ற முதல்வன் சொன்னாரு. மூவர் காரியம் திருத்தும் முதல்வன் சொன்னாரு. இங்க வந்து மூவர் காரியம் திருத்தும் முதல்வனை சிந்தியார பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான்களோ. பாவகாரியம் சொன்னார். அப்படி அந்த முதல்வனாயிருக்கூடிய முழு முதற்கடவுளாகிய எம்பெருமானை நினைக்காத ஒருத்தன் வாழதானா அது பாவகாரியத்துக்கு சமமானது. பாவகாரிகளை எங்கனும் படைத்தான்களோ. எங்கேயாவது கிடக்கட்டும், எப்படியாவது கிடக்கட்டும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கிறாங்க, எப்போதும் தண்ணி சாப்பிட்டு சரக்கு சாப்பிட்டு குடும்பத்தை பொறுப்பு இல்லாத திரியிறவனை உங்கள் வீட்டுக்காரங்க கிடக்குறான்னு சொன்னால் அந்த மனைவி என்ன சொல்ல, எங்கேயாவது கிடக்கட்டும், எப்படியாவது கெட்டு போட்டோம், அவன் செத்தா என்ன இறந்தா என்னான்னு அப்படி நினைக்கிற மாதிரி இறைவனை நினைக்காத ஒரு மனிதன் வாழறானா பாவகாரியம். பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான்களோ. அவன் புல்லா கிடக்கலாம், புழுவாக கிடக்கலாம், மரமாக கிடக்கலாம், செடியாக கிடக்கலாம், பறவைனமாக கிடக்கலாம், நாய் பேயாக கூட கிடக்கலாம், எப்படி கிடந்தா என்னான்னு தெரிவிக்கிறார். பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான். எப்படி படைச்சாலும் கேள்வியே கிடையாது, எப்படி வேணாலும் கிடக்கலாம். அவன் இறைவனை நினைக்கணும். பெற்ற தாயை நினைக்காதவன் அவன் மகனே கிடையாது. அது மாதிரி உலக உலகத்துக்கு தாயாயிருந்து உலகத்தை படைச்சி உண்டு உமிழ்ந்து காக்கும்படியான முழு முதற் கடவுளை நினைக்காதவன் பாவகாரியத்துக்கு சமமானவன். ஒருவில்லால் ஓங்கும் முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செறிவிலே அரக்கர்கோனை செற்றனம் சேவகனார் மரிய மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன. பெரிய கோயில் நீண்ட மதில்களுடைய எம்பெருமான் பள்ளி கொள்ளக்கூடிய இந்த அரங்கன், அரங்கனை நினைக்காதவ இருக்கக்கூடிய கருவிலே திருவில்லாதீர். அவன் தாய் வயிற்றுல கரு உருவாகும் போதே அந்த இறைவனுடைய மகாலட்சுமியினுடைய பூர்ணமான அருள் இருந்தாதான் அந்த வாழக்கூடிய நாள் இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வரும், இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரியும். கருவிலே திருவில்லாதீர் மதில் மருவிய பெரிய கோயில். கோயில்களில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதன்மையான பெரிய கோயில் திருவரங்கம். திருவரங்கத்தில் பள்ளி கொள்ளக்கூடிய எம்பெருமானை நினைக்காத ஒருத்தர் வாழறானா மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன. கருவுனா தாயினுடைய கருவிலே திருவில்லாதீர் காலத்தை, இந்த வாழக்கூடிய காலத்தை ரங்கா கோவிந்தான் சொல்லாத மதில் திருவரங்கான்னு, அப்போ இறைவன் இருக்குது, திருவரங்கான்னு கூட சொல்லாத வாழறாங்களே, அப்பேற்பட்ட பாவகாரியம் சொல்லாதவர்கள் பாவகாரியம் தெரிவிக்கிறார். பாவகாரிகளை படைத்தவன் எங்கனும் படைத்தான்களோ. அவங்க எப்படி வேணாலும் கிடக்கலாம், அதை பற்றி கேள்வியே கிடைக்காது. சொல்லக்கூடிய திருமந்திரங்களை சொல்லி நாராயணான்னு சொல்லி ரங்கா ரங்கா சொல்லி வாழ்வ நல்லதே சொன்னால் நல்லதே நடக்கும், நல்லதே பார்த்தா நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த முதல் பாசுரத்தை இன்றோடு முடிவு முடிவு செய்கிறேன். நாளைக்கு இரண்டாவது பாசுரத்தை பார்ப்போம் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.